ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் எண்பத்தி மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். இந்த உலகத்திலே பல பேர் முக்தி அடைய வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழின்னு கேட்டா என்ன சொல்லுவார்கள்? பெருமாள் திருவடியில சரணாகதி பண்ணணும். பகவத்கீதையிலே சரம ஸ்லோகம் பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம் கண்ணபிரான் சொல்லியிருக்கான், சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுஜஹா. நீ எல்லா தர்மங்களையும் விட்டுடு, நான் ஒத்தந்தான் கத்தின்னு என் திருவடியில சரணாகதி பண்ணு, நான் உனக்கு முக்தி அளிக்கிறேன்னு பகவான் வாக்களித்திருக்கிறான். அதன்படி பெருமாள்கிட்ட சரணாகதி பண்றோம், பெருமாளுடைய அருளாலே முக்தி அடைகிறோம். இதைத்தான் உலகில் பெரும்பாலானோர் சொல்வார்கள். ஆனா திருவரங்கத்தமுதனார் சொல்றார், அடியேன அந்த கோஷ்டியில ஒருத்தன் நினைக்காதீங்கோ, நம்ம வழியே தனி வழின்னார். தனி வழின்னா நீங்களா புது பாதை போட்டு விட்டீர்களா என்று நாம கேட்டோம். புது பாதை இல்ல, இதுதான் தொன்மையான பாதை, இதுதான் சிறப்பான பாதை. என்ன பாதைனா, எங்க ஆச்சாரியன் ராமானுஜர் இருக்கார், நீ பெருமாள் திருவடி அடையணும்னா இங்க சரணாகதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பிறவி பூர்த்தியான பின் வைகுண்டம் போய் அங்க பெருமாள் திருவடி அடைஞ்சு அப்புறம் அவருக்கு கைங்கரியம் பண்ணணும். இங்க அந்த கஷ்டம் இல்ல, நேரா ராமானுஜர் கண்கண்ட தெய்வமா இருக்கார். போறோம், அவர் திருவடியை பிடிச்சுக்கிறோம், அவர் திருவடிக்கு இங்கேயே கைங்கரியம் பண்ண ஆரம்பிக்கிறோம். அந்த மோட்சத்தில் கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை போன்ற ஆனந்தம் இப்போதே இங்கேயும் கிடைச்சிடுறது. அப்புறம் சரீரத்தை விட்ட பின்னும் வைகுண்டம் போய் இதே ஆச்சாரியன் வைகுண்டத்துல விளங்க போறார், அங்கும் அவருக்கு கைங்கரியம் பண்ண போறேன். அப்ப நீங்க போறதெல்லாம் கஷ்டமான பாதை, பெருமாள் திருவடியில சரணாகதி பண்ணி அப்புறம் அவர் அருள் பெற்று அப்புறம் மோட்சம் போவதுன்னு. ஆனா அடியேன் போவது எளிமையான பாதை, சிறப்பான பாதை. ராமானுஜர் திருவடிகளை பற்றி கொள்கிறேன், அவர் அருளால் நேரா இப்போதும் மோட்சானுபவம் ஆனந்தம் கிடைச்சிட போறது. வைகுண்டம் போயும் நிரந்தரமாக அதே ஆச்சாரியன் திருவடியில கைங்கரியம் பண்ண போறேன். அதனால நம்ம வழிங்கிறது கொஞ்சம் தனி வழி என்று தெரிவிக்கிறார். அதுதான் எண்பத்தி மூன்றாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோம். சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்க்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன், உன் பதயுகமாம் ஏற்கொண்ட வீட்டில் எளிதினில் எய்துவன், உன்னுடைய கார்கொண்ட வன்மை இராமானுசா இது கண்டு கொள்ளே.
சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன். உன்பத யுகமாம் ஏற்கொண்ட வீட்டில் எளிதினில் எய்துவன் உன் கார்கொண்ட வண்மை இராமானுசா இது கண்டு கொள்ளே என்பது பாசுரம். இப்போ ராமானுசரை பார்த்தே விண்ணப்பிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். இதே கருத்து தான். உலகத்தில் உள்ள பெரும்பாலானோர் என்ன செய்கிறார்கள்னா பெருமாள் திருவடியில சரணாகதி செய்கிறார்கள். கீதையில் கண்ணபிரான் காட்டியபடி, ஏன் திருவேங்கடமுடையான் தன்னுடைய திருமேனியிலேயே காட்டுகிறார், நேரா என்னுடைய திருவடிகளை வந்து பற்றிக்கொள், வலது திருக்கரம் திருவேங்கடமுடையான் காட்டுறார், என் பாதத்துல சரணாகதி பண்ணு, பண்ணினால் இடது திருக்கரத்தாலே உனக்கு பிறவி பிணியையே தொடையளவாக வற்றச் செய்கிறேன் என்று திருவேங்கடமுடையான் நமக்கு உணர்த்துகிறார் அல்லவா. அதை பார்த்துட்டு என்ன பண்றாளாம், அந்த சரணாகதிக்கு தேவையான தன்மைகளை எல்லாம் வளர்த்து கொண்டு நாம் பெருமாள் திருவடியில போய் சரணாகதி பண்ணுகிறேன்னு பண்ணுகிறார்கள். உலகத்திலே முக்திக்கு பெரும்பாலானோர் கை கொள்ளக்கூடிய உபாயம், சாதனம், வழி, மார்க்கம் இதுதான். சீர்கொண்டு, சீர்னா நற்குணங்கள்னு அர்த்தம். இப்ப நாம பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ண போறோம்னா நம்ம கிட்ட அந்த சரணாகதிக்கு ஏற்ற சில தன்மைகள் இருக்கணுமா. வியாக்கியானத்தில் பிள்ளைலோகம் ஜீயர் அழகாக காட்டுகிறார். ஆக்கிஞ்சன்யம், வேறு புகழற்றவனாக இருக்க வேண்டும். நம்ம கையில கைமுதல் என்பது எதுவுமே இல்லாதவனாக, பெருமாளை விட்டா வேறு கதியே கிடையாது, அந்த நிலையில் இருக்கணும். மகா விஸ்வாசம், பகவான் காப்பாற்றியே தீருவான், எப்படியா இருந்தாலும் அவன் என்னை காப்பான்கிற உறுதியான நம்பிக்கை அது நம்மிடத்திலே இருக்க வேண்டும். பகவான் சாஸ்திரத்துல கட்டளைகள் இட்டிருக்காரா, அதையெல்லாம் சரியாக நான் பின்பற்றுவேன், அவருக்கு பிடிக்காத விஷயங்கள்லேருந்து விலகி நிற்பேன், மனத்தை அடக்குவேன், புலன்களை அடக்குவேன். இது போல சீர் என்றால் நற்குணங்கள்னு அர்த்தம். சீர்கொண்டு நான் இந்த நற்குணங்களை எல்லாம் கை கொண்டு பேரறம் செய்து, அறம்னா தர்மம்னு அர்த்தம், பேரறம்னா மிகச்சிறந்த தர்மம். உலகத்திலே மிகச்சிறந்த தர்மம் எது? தர்மம் அப்படின்னா நாம் அடைய வேண்டிய இலக்கை பெறவிக்கக்கூடிய சாதனம்னு அர்த்தம். அந்த மிகச்சிறந்த தர்மம் யாருன்னா பெருமாள் தான். அவர் திருவடிகளை பிடிச்சிருந்தா மோட்சம் போறோம் இல்லையா? அப்ப அவனையே பற்றுவதாகிய சரணாகதிக்குத்தான் பேரறம்னு பேரு. அப்ப நாம் பண்ணக்கூடிய மற்ற அனுஷ்டானங்கள்லாம் அறம், தர்மம். சரணாகதிங்கிறது சிறந்த தர்மம், பேரறம். ஏன்னா அங்க பெருமாளே தர்மமா இருக்கார், பெருமாளே வழியா இருக்கார், அவரே மோட்சம் கொடுத்துடுறார். அப்போ சீர்கொண்டு நற்குணத்தை எல்லாம் வளர்த்து கொண்டு பேர் அறம் மிகச்சிறந்த தர்மமாகிய சரணாகதியை செய்து பகவான் திருவடிகளிலே அனுஷ்டித்து பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணி நல்வீடு செறிதும் என்னும், நல்வீடுனா மிகச்சிறந்த மோட்சமாகிய வைகுண்டம். செறிதல் அப்படின்னா அதை அடைதல், சேர்தல்னு அர்த்தம். நல்வீடு செறிதும், நாங்கள் எல்லாம் அந்த மிகச்சிறந்த மோட்சமாகிய வைகுண்டத்தை போக அடைய போகிறோம் என்று என்னும்னா அப்படின்னு சொல்லக்கூடியன்னு அர்த்தம். இந்த இடத்துல வியாக்கியானத்தில் பிள்ளைலோகம் ஜீயர் ஒரு ரசம் காட்டுறார்.
வீடு செரிதும்னு இல்ல, நல்வீடு செரிதும்னு இருக்கு. ஏன் அதை நல்வீடுன்னு குறிப்பிடுறாருன்னா, இல்ல நல்லது இல்லாத வெறும் வீடு, வெறும் மோட்சம்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா கைவல்யம்ங்கிற ஆத்மானுபவம். சில பேர் பிறவி பிணியிலேருந்து வெளியில போயிட்டு ஆத்மா ஆத்மா நான் நான் தன்னைத்தானே அனுபவித்தல்ங்கிற ஒரு நிலையில போய் சிக்கிக் கொள்வார்கள். அது நல்ல மோட்சம் கிடையாது. உயர்ந்த மோட்சம் நல்ல மோட்சம்னா அந்த ஆத்மாவிலும் நசையறுத்து ஆத்மாவிலும் ஆசை இல்லாமல் வைகுண்டம் போய் எம்பெருமானை அனுபவித்து அவனுக்கு கைங்கரியம் பண்றோம் பாருங்க. பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கும் அங்கே உள்ள பெருமாளுடைய அடியார்களுக்கும் கைங்கரியம் பண்றோமே, அதுதான் நல்ல மோட்சம். அப்போ சாதாரண ஏதோ கைவல்யம் ஆத்மா அனுபவம் இதுக்குன்னு அவ போய் விழமாட்டா. சீர்கொண்டு நற்குணத்தை வளர்த்து கொண்டு பேரறம் செய்து மிகச்சிறந்த தர்மமாகிய சரணாகதியை செய்து நல் வீடு மிகச்சிறந்த மோட்சமாகிய வைகுண்டத்தை செரிதும் நாங்கள் போய் சேரப்போகிறோம் என்னும் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய, என்னும்னா என்று சொல்லக்கூடியன்னு அர்த்தம், அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கும் பார்கொண்ட மேன்மையர். அவர்கள் ரொம்ப மேன்மை மிக்கவர்கள். இந்த பிரபன்னர்கள் சரணாகதர்கள் இருக்காளே, அவ மேன்மை எப்படின்னா பார்கொண்ட, பார்னா உலகம்னு அர்த்தம். உலகெங்கும் அவர்கள் புகழ் பெற்றவர்கள். ஏனென்றால் இன்று வரை சரணாகதி செய்தவர்களின் புகழ் என்பது பாருங்கள் உலகெங்கும் நிலைத்திருக்கு. கஜேந்திரன் ஒரு யானை சரணாகதி பண்ணித்து இன்னி வரைக்கும் கார்த்தால எழுந்துண்டா கஜேந்திர மோட்சம்னு அவனை நினைக்கிறோம் அல்லவா? அது போலத்தான் காக்காசுரன் ஒருத்தன், அவன் ராமன் திருவடியில அப்படி காலை நீட்டின்று விழுந்தாலும் சீத்தை அவன் தலையை திருப்பி ராமன் திருவடியில் படும்படியா கிடத்தினா காக்காசுர சரணாகதின்னு சொல்றோம். விபீஷணன் கைங்கரியத்தை பிரார்த்தித்து சரணாகதி செய்தான். இன்றைக்கும் விபீஷண சரணாகதின்னு டைட்டிலே போட்டு உபன்யாசம் எல்லாம் பண்றோம் இல்லையா? அப்ப சரணாகதி செய்தவர்கள் என்பவர்கள் அவ புகழ் எப்போதும் பூமியில இருக்கு. நம்மாழ்வார் அவர் திருவாய்மொழியில பண்ணாத சரணாகதியா? அந்த சரணாகதியை நாம் எவ்வளவு கொண்டாடுகிறோம். ராமானுஜர் பங்குனி உத்தர நன்னாள்ல திவ்ய தம்பதி திருவடியில சரணாகதி பண்ணார். அவர் புகழும் உலகெங்கும் நிலைத்திருக்கிறது. இப்படி சரணாகதி பண்ணி பகவானுடைய அருளை பெற்று முக்திக்கான தகுதி பெற்றவர்கள் பார்கொண்ட மேன்மையர். உலகெங்கும் மேன்மை என்பது நிரம்ப பெற்றவர்கள். அவர்களின் மேன்மையை உலகமே கொண்டாடுகிறது. அப்ப பார்கொண்டனா பூமி முழுவதும் ஆக்கிரமித்து கொண்ட புகழையும் மேன்மையையும் கொண்டவர்கள். ஆனால் அந்த மேன்மையர் கூட்டன் அல்லேன். கூட்டன்னா கூட்டத்தை சேர்ந்தவன் அர்த்தம். கூட்டன் அல்லேன்னா அந்த கோஷ்டியில ஒருத்தன்னு தயவு செய்து ராமானுஜரை அடியேனை கருதி விடாதீர்கள்ட்டார். இது பாருங்க, ரொம்ப நன்னா மோட்சம் சரணாகதி எல்லாம் சொல்லின்னு வந்துட்டு அந்த கோஷ்டியில ஒருத்தனாக அடியனை கருதாதீர்கள். நற்குணங்கள்லாம் அப்படியே வளர்த்து கொண்டு எம்பெருமான் திருவடிகள்ல போய் சரணாகதி பண்ணி நல்ல மோட்சமாகிய வைகுண்டத்தை பெறக்கூடிய அந்த உலக புகழ் பெற்ற மகான்கள் இருக்காளே, அந்த சரணாகதர்கள் கூட்டத்தில் ஒருவனாக அடியேனை கருதாதீர்கள். பார்க்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன்ட்டார். அப்ப ராமானுஜர் கேட்டார், அப்ப நீங்க எந்த கூட்டம்னார். அதுக்கு திருவரங்கத்தமுதனார் பதில் சொன்னார், அடியேன் எதுக்கு கஷ்டப்பட்டு பெருமாள் திருவடியில போய் சரணாகதி பண்ணி அப்புறம் மோட்சம் போய் அப்புறம் கைங்கரியம் பண்ணணும்? உன் பதயுகமாம் ஏற்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன். என் கையிலங்கு நெல்லிக்கனியாக ஏற்கனவே மோட்சம் இருக்கு.
ஒரு பழமொழியே சொல்வார்களாம், அதாவது ஆச்சாரியன்கிற செல்வம் நம்ம கையில இருக்கும்போது அதுக்கப்புறம் நான் பெருமாளை தேடி போறேங்கிறது எப்படின்னா, கையிலேயே இருக்கக்கூடிய தனம் தங்கம் அதை விட்டுட்டு புதுசா புதையலை தேடுறேன்னு தேடி போற மாதிரி. கையில காசு இருக்கிறவன் தனியா புதையலை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது அல்லவா? அது போல கைவசம் ஆச்சாரியனே இருக்கும்போது நான் எதுக்கு பெருமாளை தேடி போகணும், அவர்கிட்ட போக வேண்டிய தேவையில்லை. அப்ப எனக்கு எது மோட்சம்னா உன், ராமானுஜரை பார்த்து சொல்றார், உன் உங்களுடைய பதயுகமாம். பதயுகம்ங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை. பதம்னா திருவடி, யுகம்னா ஜோடின்னு அர்த்தம். உன் பதயுகமாம், உங்களுடைய இணையான திருவடிகள் இருக்கே அது எப்படிப்பட்டதுன்னா ஏற்கொண்ட வீட்டை. இப்ப பாருங்க, மூணு வீடு சொல்லியிருக்கார். முதல்ல வெறும் வீடுனா வெறும் வீடு பேராகிய கைவல்யம் ஆத்மானுபவம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நல்வீடுன்னு ஒண்ணு சொன்னார். நல்வீடுனா நல்ல மோட்சமாகிய வைகுண்டம். இப்ப ஏற்கொண்ட வீடுங்கிறார். இந்த இடத்துல ஏர் என்றால் சிறப்புன்னு அர்த்தம். ஏற்கொண்ட வீடுனா சிறப்பான மோட்சம். வீடுனா வீடு பேரு, மோட்சம் முக்தின்னு அர்த்தம். ஏற்கொண்ட வீடு அப்படின்னா மிகச்சிறப்பான மோட்சமா. அது என்னன்னா ஆச்சாரியன் திருவடியை அடைதல், ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணுவது. என்னத்தான் ஒருத்தன் வைகுண்டமே போனாலும் அங்கேயும் போய் ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணாம வெறும் பெருமாளுக்கு பண்றேன்னு சொன்னா அது நல்ல மோட்சம்னு சொல்லலாமே ஒழிய மிகச்சிறந்த மோட்சம்னு சொல்ல முடியாது. குட்டுன்னு சொல்லலாமே ஒழிய வெரி குட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனா ஆச்சாரியன் திருவடியை அடைந்து ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணாதான் ஏற்கொண்ட வீடு, the best மோட்சம், வெரி குட் மோட்சம்னு சொல்லணும்னா அந்த வெரின்னு ஒரு அடைமொழி சேர்க்கணும் இல்லையா? அது எப்ப சேர்ப்போம்னா மிக நன்று. அந்த மிகங்கிற அடைமொழி எப்ப சேர்ப்போம்னா உன் பதயுகமாம், ஆச்சாரியனான உங்கள் ஜோடியான திருவடிகள் அந்த ஏற்கொண்ட வீட்டை, மிகச்சிறப்பான அந்த மோட்சத்தை எளிதினில் எய்துவன். இதுல என்ன ஒரு பியூட்டினா, எளிதினில் ரொம்ப எளிதாக எய்துவன் அடியேன் அடைய போகிறேன். இதுல எப்படி பாருங்க, இந்த வெறும் வீடுன்னு கைவல்யம் ஆத்மானுபவம் சொன்னார் இல்லையா, அதை அடையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலா அது ரொம்ப தாழ்ந்த மோட்சம். கைவல்யம்ங்கிற ஆத்மானுபவம்ங்கிறது நாம் அதுக்கு ஆசைப்படவும் கூடாது, அது ஆத்மாவின் தன்மைக்கு ஏற்றதும் கிடையாது. ஆனா அந்த கைவல்யத்தை அடையணும்னா ரொம்ப கஷ்டம். இடைவிடாத ஆத்மா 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 தன்னைத்தானே சிந்தித்து சிந்தித்து பெருமாளுடைய நினைவும் நடுவுல வந்துடக்கூடாது, வேற உலகியல் நினைவும் வரக்கூடாது. எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் யார் நான் யார், சில பேர் அப்படியே சிந்திக்கிறா பாருங்க, நான் நான் நான், தன்னை தவிர வேற எதுவுமே அவனுக்கு தெரியக்கூடாது. அந்த நிலையில போய் நான் நான் தானே தானே ஆனாலும்னு சொல்லி அப்படியே போய் ஒரு ஆத்மானுபவங்கிற நிலைக்கு போறான். அது ரொம்ப கஷ்டம். ஆனா அதை விட சிறந்த மோட்சம் எது? வைகுண்டம் போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றது. அது கைவல்யம் அடைவதை விட அந்த வைகுண்டம் போறதுங்கிறது எளிதான். ஏன்னா பெருமாள் திருவடியில சரணாகதி பண்ணிட்டா அவர் பார்த்து மோட்சம் கொடுத்துருவார்.
ஆனா அதை விட மிகச்சிறந்த மோட்சம் எது? ஆச்சாரியன் திருவடியை அடைந்து கைங்கரியம் பண்ணுவது. இதை அடைவது இன்னும் எளிதான். ஏன்னா ஆச்சாரியன் திருவடியில போய் விழுந்துட்டோம்னா அவர் நம்மளை கைவிடவே மாட்டார், எப்படியும் காப்பாத்திடுவார். பெருமாள் திருவடியில விழுந்தா கூட பெருமாள் காப்பாத்துவார், குறைவில்லை, இல்லைன்னு அடியனும் சொல்லல. ஆனாலும் கூட அவர் சுதந்திரமானவர், அவர் என்ன வேணா முடிவெடுக்கலாம், நம்ம பாபங்களை பார்த்து அவருக்கு கோபம் வரலாம், எத்தனையோ ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஆச்சாரியன் திருவடியில விழுந்துட்டோம்னா பேரு தப்பவே தப்பாது. அப்ப எளிதினில் எய்துவன், இதுதான் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது. அப்ப இது எப்படி பாருங்க, இந்த ப்ரொபோர்ஷன் எப்படி வருதுன்னா, ரொம்ப கஷ்டமாக அடையப்பட கைவல்யம்ங்கிறது ரொம்ப தாழ்ந்த மோட்சம், கொஞ்சம் கஷ்டப்பட்டாலே கிடைப்பதுங்கிற வைகுண்டம்ங்கிறது அதை விட உயர்ந்த மோட்சம். ஆனா கஷ்டமே இல்லாம கிடைக்கக்கூடிய ஆச்சாரியன் திருவடி இருக்கே, அதுதான் மிகச்சிறந்த மோட்சம். அப்ப ஏற்கொண்ட வீடுன்னு பெரிய மோட்சமாவும் இருக்கு, எளிதில் கிடைக்கக்கூடியதாவும் இருக்கு. அப்ப அந்த கோஷ்டியில போய் அடியன் சேரலாமா? சீர்கொண்டு பேரறம் செய்து நல் வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையர் கூட்டம் நல்லேன். அப்ப அந்த கூட்டத்துக்கும் போகமாட்டேன். இது ஓவரா கஷ்டப்பட்டு வெறும் ஆத்மானுபவம்னு கைவல்யத்தை போய் விழறாளே, அங்கேயும் நான் போக மாட்டேன். உன் பதயுகமாம் ஏற்கொண்ட வீட்டில் எளிதினில் எய்துவன். ரொம்ப எளிமையாக உங்கள் திருவடிகள்ல வந்து சேர்ந்துடுவேன். வந்துட்டேன்னா நேரா இப்பவே ஆச்சாரிய கைங்கரியம் இடைவிடாது பண்ண தொடங்க போகிறேன். அப்ப வைகுண்டத்துக்கும் பூலோகத்துக்கும் நமக்கு வாசி வித்தியாசமே இல்லையே. இங்க இருக்கும் போதும் ஆச்சாரிய கைங்கரியம், அங்க போன அப்புறமும் ஆச்சாரிய கைங்கரியம். ராமானுஜர் கேட்டார், அதெல்லாம் சரிதான், இப்போ நான் உங்களுக்கு வைகுண்டம் கொடுக்கறதா இன்னும் அஷூரன்ஸே கொடுக்கலையே, நீங்க பாட்டுக்கு ஏற்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் மோட்சத்தை அடைஞ்சிடுவேன் நீங்களே இப்போதே அடைந்தது போல் சொல்கிறீர்களே. பல பேர் நம்மள்ட்டயே கேட்கிறா, என்னப்பா இது அவ்வளவு தைரியமா சொல்றீங்க, உங்களுக்கு எல்லாம் மோட்சம் என்ன கேரண்டியான்னு. அவ்வளவு நம்பிக்கை இருக்கு நமக்கு ராமானுஜர் மேல. ராமானுஜர் நம்மளை கைவிட மாட்டார், நமக்கு மோட்சம் உண்டு, கேரண்டி உண்டு, எழுதி வச்சுக்கோங்க. ராமானுஜர் கேட்டாராம், எளிதினில் எய்துவன், அப்படியே மோட்சம் வைகுண்டம் எல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறீர்களே, வைகுண்டம் வந்தும் எனக்கு கைங்கரியம் பண்ணுவேன் என்கிறீர்களே, இது எப்படி கிடைக்கும்னு கேட்டார். திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்றார், எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார்கொண்ட வன்மை. ராமானுசரே, உங்கள் கருணையையும் வள்ளல் தன்மையையும் அடியேன் நன்கு அறிவேன், நீங்கள் கைவிட மாட்டீர்கள்னு அடியனுக்கு நன்னா தெரியும், அதனால் உறுதியோடு சொல்கிறேன். உன்னுடைய இவ்வளவு உறுதி கேரண்டிக்கு எது காரணம்னா, உன்னுடைய ராமானுசரே உங்களுடைய கார் கொண்ட, கார்னா கார் மேகம்னு அர்த்தம், கொண்டனா வெற்றி கொண்டன்னு அர்த்தம். இந்த பாட்டுல பாருங்க, நாலு தடவை கொண்ட கொண்டன்னு வரும். ஆனா அந்த கொண்டக்கு அர்த்தம் மாறுபடும். சீர் கொண்டனா நற்குணங்களை எல்லாம் கை கொண்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார் கொண்டனா உலகெங்கும் ஆக்கிரமித்து கொண்ட புகழ்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஏர் கொண்ட அப்படின்னா சிறப்பு மிக்க சிறப்பானன்னு அர்த்தம். இந்த இடத்துல கார் கொண்டனா மேகத்தையே வெற்றி கொண்டன்னு அர்த்தம். மேகம் தான் பொதுவா வள்ளல் தன்மையாக மழை பொழிகிறது என்பார்கள். ஆனா நீங்க எப்படின்னா கார் கொண்ட வே மேகத்தையே வெற்றி கொண்ட வன்மை, வன்மைனா வள்ளல் தன்மை, தாராள மனசுன்னு அர்த்தம். கார்கொண்ட வன்மை ராமானுசா, உங்களுடைய வள்ளல் தன்மை அடியனுக்கு நன்னா தெரியும். நீங்கள் மேகத்தையே வென்றவர். மேகம்தான் மழை மழைன்னு பொழியும் என்றால் அதை விட அருள்மழை நிறைய நிறைய பொழியக்கூடியவர். அப்போ உங்க திருவடியில வந்து அடியன் சேர்ந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கைவிடுவீரா? கைவிடுவீர்னு அடியன் யோசிச்சு கூட பார்க்க கூடாதே. அதனால ராமானுசா, இது கண்டு கொள்ளே, நீங்களே கண்டு கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள். இதை தனியா அடியன் சொல்லணும் தேவையில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். வெளியில கண்ணால பார்த்தாலும் தெரியுது ராமானுஜர் எத்தனை பேரை ரட்சித்திருக்கிறார்னு. சாஸ்திரங்கள்ல பார்த்தாலும் ஆச்சாரியன் திருவடிகளை பற்றினவன் என்னைக்குமே கெட்டு போனது இல்லைன்னு நன்னா தெரியறது, கண்டுகொள்ளே. அப்ப சாஸ்திரத்துல பார்த்தாலும் சரி, நடைமுறையில பார்த்தாலும் சரி, ஆச்சாரியன் திருவடியை பற்றினவன் என்னைக்குமே வீண் போனதில்லை. ராமாயணத்துல சபரி மோட்சம் பார்க்கிறோம். சபரி மதங்கருங்கிற ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணா, ஆச்சாரியன் அருளால அவன் மோட்சம் போயிட்டா. ராமனே வெறும் சாட்சியா தான் நின்னானா, சபரி மோட்ச சாட்சி பூதா என்று ரகுவீர கத்தியத்துல தேசிகன் தெரிவிக்கிறார். அப்ப சபரி ஆச்சாரியன் அனுகிரகத்தாலே மோட்சம் போனாள் என்று ஸ்ரீராமாயணத்தில் நாம் பார்க்கிறோம். என் கஜேந்திர மோட்சத்தை கூட ரொம்ப ரசித்து பெரியோர்கள் சொல்வார்கள். அந்த முதலைக்குத்தான் பெருமாள் மோட்சம் கொடுத்தார். யானையோட காலை முதல்ல கவித்து பெருமாள் முதல்ல முதலைக்கு அதோட கழுத்தை சீவி மோட்சம் கொடுத்து அனுப்பிட்டார். யானையே பின்னாடி தான் போச்சு. ஏன்பான்னா இது சுவையாக சொல்கிறார்கள், இந்த யானை நேரடியா பெருமாள் திருவடியை பிடிச்சது, அதனால மெதுவா தான் மோட்சம். இந்த முதலை தெரிஞ்சு பிடிச்சதோ தெரியாம பிடிச்சதோ, அது நல்லதுக்கு பிடிச்சதோ கெட்டதுக்கு பிடிச்சதோ, பரமபக்தனான கஜேந்திரன் திருவடியை பிடிச்சுடுத்து நம்ம ஆச்சாரியன் திருவடியையோ பாகவதர் திருவடியோ பிடிச்சா நமக்கு தான் முதல்ல மோட்சம் கிடைக்கும். அப்ப கஜேந்திரனுக்கு முன்னாடி முதல்ல மோட்சம் போயிடுத்துன்னு இதை ரசித்து சொல்கிறார்கள். ஏன் ஆழ்வார்கள்ல மதுர கவிகள், அவருக்கு ஒரு தனி ஸ்தானம் கொடுக்கிறோம் அல்லவா? ஏன் அவர் பெருமாளை பத்தி பாடல, தன் ஆச்சாரியன் நம்மாழ்வாரே தெய்வம் என்று இருந்தார். அவருடைய விஷயத்திலும் பார்க்கிறோம், ஆச்சாரியனுடைய அபிமானம் தான் நம்மை ரட்சிக்கும் என்று காட்டியிருக்கிறார். கண்டுகொள்ளே, ராமானுஜருக்கே வடுக நம்பி போன்ற சிஷ்யர்கள், நான் பெருமாளை நோக்கி கூட கை கை கூப்ப மாட்டேன், ராமானுஜரைத்தான் வணங்குவேன். கோவிலுக்கு போனாலும் வடுக நம்பி சொல்லிடுவாரா ராமானுஜர்கிட்ட, உங்க பெருமாளை நீங்க பாருங்க, என் பெருமாளை நான் பாத்துக்கிறேன். அவருக்கு பெருமாள் ராமானுஜர் தான். இப்படி ஆச்சாரிய நிஷ்டையில் வாழ்ந்த யாருமே வீண் போனதில்லை. அவ அத்தனை பேரும் மோட்சம் அடைந்திருக்கிறார்கள். கண்டுகொள்ளே. அதனால இது உங்களுக்கே தெரிஞ்சதுதான், அடியன் புதுசா தெரிவிக்க வேண்டியதில்லை. இந்த உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்லுவா, கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடின்னு கேட்பா. அது போல உங்கள் திருவடியை அடைந்த பின் மோட்சம்ங்கிறது நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். இது ஊருக்கே தெரியும் போது உங்களுக்கு தெரியாதா? கண்டுகொள்ளே, நன்றாக கண்டுகொள்ளுங்கள். சாஸ்திரத்துல வேணாலும் பாருங்கோ, நடைமுறையில வேணாலும் பாருங்கோ, நிச்சயமாக உங்கள் திருவடியை அடைந்த பின் அடியனுக்கு முக்தி உண்டு. ஏனென்றால் உன் உன்னுடைய கார் கொண்ட வன்மை, மேகத்தையே வெற்றி கொள்ளக்கூடிய அந்த வள்ளல் தன்மை, தாராள மனசு இருக்கு, நீங்கள் முக்தி தருவீர்கள்னு தெரியும் என்று தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். அதுதான் எண்பத்தி மூன்றாவது பாசுரம். அதனால சரணாகதிக்கு தேவையான பண்புகளை எல்லாம் வளர்த்து கொண்டு, வேறு புகழற்ற தன்மை இது போன்ற பண்புகளை வளர்த்துண்டு மிகச்சிறந்த தர்மமாகிய சரணாகதியை பெருமாள் திருவடியில போய் செய்து, அதுக்கப்புறம் எல்லாம் பகவான் அருளக்கூடிய அந்த நல்ல மோட்சமாகிய வைகுண்டத்தை பெறக்கூடிய உலக புகழ் பெற்ற சரணாகதர்கள் இருக்காளே, அவ கோஷ்டியை சேர்ந்தவனே அல்லன் அடியேன். அப்ப அடியேன் யாருன்னா ராமானுஜரே, உங்களுடைய திருவடி இருக்கே, நேரா இப்பவே வந்து புடிச்சுக்கிறேன். இங்கே வாழும் காலத்திலும் இதற்கு கைங்கரியம், மோட்சம் போய் வைகுண்டம் போனப்புறம் இந்த ஆச்சாரியன் திருவடிக்கு கைங்கரியம், இந்த மிகச் சிறப்பான மோட்சத்தை அடியேன் கட்டாயம் பெறுவேன். உங்களுடைய மேகத்தை மிஞ்சிய வள்ளல் தன்மை இருப்பதாலே நீங்கள் அருள்வீர்கள் என்பது தெரியும். ராமானுசரே, உங்கள் வள்ளல் தன்மையை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்க்கொண்ட மேன்மையர் கூட்டநல்லேன். உன் பதயுகமாம் ஏற்கொண்ட வீட்டில் எளிதினில் எய்துவன் உன் கார்கொண்ட வன்மை இராமானுசா இது கண்டுகொள்ளே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: By performing the great dharma with good qualities, famous people have attained good liberation, but I am not one among them. O Ramanuja, I very easily resort to the greatest liberation, which is your lotus feet. You just see the glory of your compassion that surpasses the clouds என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், ராமானுஜரை அடைந்ததாலே, ராமானுஜருக்கு தொண்டனாக ஆனதாலே தாம் பெற்ற நன்மைகளை பட்டியலிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்க்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன். சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்க்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன். உன் பதயுகமாம் ஏற்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார்கொண்டவன்மை ராமானுசாயிது கண்டு கொள்ளே. உன் பதயுகமாம் ஏற்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார்கொண்டவன்மை ராமானுசாயிது கண்டு கொள்ளே.